இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆங்கில புதுவருடம் இன்று பிறந்துள்ளது. மலர்ந்துள்ள ஆங்கில புதுவருடத்தை நாட்டின் சகல பகுதிகளிலும் உள்ள மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். மலர்ந்துள்ள புத்தாண்டை வரவேற்கும் முகமாக நாடளாவிய ரீதியில் ஆலயங்களிலும் தேவாலயங்களிலும் விசேட பூஜை வழிபாடுகளும் இடம்பெற்று வருகின்றன. தலைநகர் கொழும்பில் பொன்னம்பல வாணேஸ்வரம், பம்பலப்பிட்டி மாணிக்கப்பிள்ளையார் கோயில் மற்றும் தெஹிவலை விஷ்ணு கோயில் உள்ளடங்கலாக பல ஆலயங்களில் நள்ளிரவு முதல் விசேட வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. அதேபோன்று யாழ் நல்லூர் முருகன் ஆலயத்தில் இன்று காலை முதல் புதுவருட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. இதில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதேபோன்று யாழ் புனித மரியன்னை தேவாலயம், யாழ் குருநகர் புனித யாகப்பர் தேவாலயம், பாசையூர் புனித அந்தோணியார் தேவாலயம் ஆகியவற்றில் இன்று அதிகாலை விசேட ஆராதனைகள் இடம்பெற்றன. புதுவருடத்தினை வரவேற்கும் நள்ளிரவு ஆராதனைகள் வவுனியா ரம்பைக்குளம் அந்தோணியார் ஆலயத்திலும் இடம்பெற்றது.
தந்தருள்வாராக. ஆமென்.
மன்னாரில் நானாட்டான் பங்குத்தந்தை அருட்தந்தை ஜூட் குரூஸ் அடிகளார் தலைமையில் புதுவருட திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
பிரவேசிப்பதற்கு முன்னதாக நம்முடைய குறை குற்றங்களை நினைத்து அவற்றுக்காக மனம் வருந்தி.
இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
அதேபோன்று மட்டக்களப்பு, கல்முனை போன்ற கிழக்கின் பல பகுதிகளிலும் உள்ள ஆலயங்களிலும் தேவாலயங்களிலும் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. மலையகத்தில் ஹட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. கொட்டகலை மற்றும் கண்டியில் உள்ள ஆலயங்களிலும் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன.
भवे भवस्वमां भगवोद्धवाय नमः। हरिः ओम।
புத்தளம் மாவட்டத்திலும் கோயில்கள் மற்றும் கிறிஸ்தவ தேவாலயங்களில் புதுவருட ஆராதனைகள் இடம்பெற்றன. இவற்றில் மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு புத்தாண்டு ஆசி பெற்று வருகின்றனர்.
அதே போல உங்களுடைய குடும்பங்களிலே விருந்தவர்களுக்காக மன்றாடுவோம்.
புது வருடத்தை கொண்டாடும் சகல மக்களுக்கும் ஆதவன் இணையதளம் மற்றும் தொலைக்காட்சி சார்பில் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எல்லாம் வல்ல செல்வ மாணிக்க விநாயகப் பெருமானை வேண்டிக் கொண்டு இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புத்தாண்டு பிறக்கின்றது. இந்த புத்தாண்டிலே சகல செல்வங்களும் உலகுள்ள மக்கள் எல்லோரும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மாணிக்க விநாயகப் பெருமானை வேண்டிக் கொண்டு ஆதவன் டிவியானதும் ஆது ஆதவன் செய்தியானதும் எங்களுடைய இந்த ஆலயங்களில் நடக்கும் பெருவிழாக்களை எல்லாம் உலகெங்கும் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். அவருடைய சேவை என்றென்றும் சீரும் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை வேண்டி அவருடைய உலகெங்கும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய சேவைகளை சிறப்பாக செய்து வர மேன்மேலும் ஓங்க எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் முருகப்பெருமானை வேண்டி நிற்கின்றோம்.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக நாற்பத்தி ஒன்பது அங்குல எல்இடி தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் திகதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.